மாவட்டத்துக்கு ஒரு கூட்டம் போடும்போது இதில் வந்து பெரிய ஆச்சரியம் என்ன, உங்களுக்கு வந்து கரூர் சம்பவத்தில் 27,000 பேர் வந்தாங்கன்னு சொன்னாங்க. அதே கரூரில் 10 நாளைக்கு முன்னாடி திரு எடப்பாடி பழனிசாமி கூட்டம் போட்டிருக்காரு. திரு எடப்பாடி பழனிசாமி போட்ட கூட்டம் கரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டது. அதில் 10,000 பேர் வந்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. கரூர் மாவட்டம்னு வச்சுக்கிட்டீங்க, கரூர் எம்பி தொகுதி தான் 6 சட்டமன்ற தொகுதி இருக்கு. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டத்தில் வந்து மாவட்டத்துக்கு ஒன்று வச்சிருந்தாருன்னு 60,000 பேர் வந்திருப்பாங்க. உங்களுக்கு புரியுங்களா? அப்போ புதுச்சேரியில் ஒருத்தர் துப்பாக்கியோட கைது செய்யப்பட்டார். அவர் வந்து லைசன்ஸோட வச்சிருந்தார். அவர் வந்து யாருன்னு சிவகங்கை மாவட்ட இவர் தலைவருடைய பாதுகாவலர், சிவகங்கை மாவட்ட தவெக தலைவரோட பாதுகாவலர். நீங்க தமிழ்நாட்டில் இருந்து யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்களே, சிவகங்கை மாவட்டத்துக்காரர் எப்படி போனார்? கரூர்ல இறந்தாங்கல்ல, அதுல ஒருத்தர் நாமக்கல்காரர், அதுல ஒருத்தர் வந்து ஈரோட்டுக்காரர். உங்களுக்கு புரியுங்களா? தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, எல்லா புதுச்சேரியில இருந்து எல்லா இடத்துலயும் பார்க்க வர்றாங்க. அது நீங்க உடனே கரூர்ல வந்த கூட்டங்கிறது கரூர்ல மட்டுமே இவ்வளவு கூட்டமா அப்படின்னு நினைச்சக்கூடாது. கரூர்ல வந்த கூட்டம் கரூர் சென்ட்ரிக் கூட்டம். கரூர் மக்கள் நிறைய இருந்திருக்காங்க, கரூர் மக்கள் மட்டுமே இருந்திருக்காங்க போக முடியாது. திரு நயினார் நாகேந்திரன் போகிற கூட்டம் தொகுதி வாரியாக நடக்கூடியது. இப்போ மாவட்டத்தை மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அது வந்து கணக்கு. இது திரு எடப்பாடி பழனிசாமி வந்து தொகுதி வாரியாக நடத்தக்கூடியது. அப்போ ரெண்டையும் நீங்கள் வந்து பிரித்து பார்க்கணும். மாவட்டம் முழுக்க வரலாம், யாருனாலும் வரலாம்னா ஆட்டோமேட்டிக்காக வரும்.